ஹாய் எவ்ரிவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரேங்க் லிஸ்ட் ஒரு வழியாக ரிலீஸ் ஆயிருச்சு. இந்த தடவை ரேங்க் லிஸ்ட் எவ்வளோ பேத்துக்கு வந்திருக்கு, என்னெல்லாம் டேட்டா, கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிருக்கா, டிக்ரீஸ் ஆயிருக்கா, எவ்வளோ பேர் வந்து 200க்கு 200 எடுத்திருக்காங்க, அண்ட் ரவுண்ட் ஷெடியூலும் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லா விஷயமும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். எல்லாமே ஒரே வீடியோவில் பார்த்துட முடியாது. இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக என்ன பார்க்க போறோம்னா, ரேங்க் லிஸ்ட் எவ்வளோ பேத்துக்கு வந்திருக்குது, அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், யாருக்கெல்லாம் ரேங்க் லிஸ்ட் இன்எலிஜிபிள் வந்திருக்கோ அந்த டேட்டாவும் நம்ம வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட் யாருக்கெல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கோ, எவ்வளவு பேத்துக்கு ரிலீஸ் ஆயிருக்கோ, அவங்க 190ல இருந்து 200க்குள்ள எவ்வளவு பேர் எடுத்திருக்காங்க டேட்டாவை பார்ப்போம், அனாலிசிஸ் பண்ணுவோம். அண்ட் கட் ஆஃப் டிக்ரீஸ் ஆயிருக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்த்தா ஒரு விஷயம் ஆயிருக்கு, அதையும் நான் சொல்றேன். அண்ட் பிளஸ் நமக்கு வந்து போட்டிக்கு கம்யூனிட்டி வைஸ் போட்டி எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம், நம்ம கூட எவ்வளவு பேர் போட்டின்னு பார்ப்போம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஜென்ரல்ல படிச்சிடுறேன். ஜென்ரல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200க்கு 200 எடுத்தவங்க 65 பேர், 65 பேர். போன வருஷம் 102 பேர், இந்த தடவை 65 பேர். அதுல ஓரளவுக்கு ஓகே தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்க யாருன்னா தொஷிதா லக்ஷ்மி. எனக்கு வாயிலே வரமாட்டேங்குது, ஆக்சுவலா கரண்ட் இல்ல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எடுக்க வேண்டிய நிலைமை. சாரி வீடியோ லேட் பண்ணதுக்கு. பிசி கம்யூனிட்டி சார்ந்தவர்கள் 2 பேர் வந்து இந்த தடவை 199.75 எடுத்திருக்காங்க. 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா 199.666667 எடுத்திருக்காங்க. பாத்தீங்களா கட் ஆஃப் 139 பேர் பக்கம் 199.5 மார்க் எடுத்திருக்காங்க கட் ஆஃப். 5 பேர் பக்கம் இந்த தடவை 199.33333. ஒருத்தன் வந்து 199.25, 171 பேர் வந்து பாத்தீங்கன்னா 199 எடுத்திருக்காங்க. 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா 198.75 எடுத்திருக்காங்க. 7 பேர் வந்து பாத்தீங்கன்னா 198.66667 எடுத்திருக்காங்க. 223 பேர் பக்கம் 198.5 எடுத்திருக்காங்க. 6 பேர் பக்கம் 198.3333 எடுத்திருக்காங்க. 244 பேர் வந்து 198 எடுத்திருக்காங்க. 5 பேர் வந்து பாத்தீங்கன்னா 197.666567. 278 பேர் வந்து பாத்தீங்கன்னா 197.5. போன வருஷத்தை விட இது அதிகம். அடுத்தது 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா 197.3333. ஒருத்தர் வந்து 197.245. 318 பேர் 197 எடுத்திருக்காங்க. 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா 196.75 எடுத்திருக்காங்க. 4 பேர் வந்து பாத்தீங்கன்னா 196.66667 எடுத்திருக்காங்க. அடுத்தது 283 பேர் வந்து 196.5 எடுத்திருக்காங்க. ஒருத்தர் 196.46 எடுத்திருக்காங்க. ஒருத்தர் 196.44898 எடுத்திருக்காங்க. கட் ஆஃப் பாருங்க, அக்யூரேட்டா பண்ணியிருக்காங்க. 5 பேர் பார்த்தீங்கன்னா 196.33333. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா 196.275. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா 196.25. 330 பேர் வந்து பாத்தீங்கன்னா 196 எடுத்திருக்காங்க. போன வருஷத்தோட இது அதிகம்.
ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா 197, 195.575 வரைக்கும் எடுத்திருக்காங்க. 9 பேர் வந்து பாத்தீங்கன்னா 195.6667 எடுத்திருக்காங்க. அடுத்து 348 பேர் வந்து பாத்தீங்கன்னா 195.5 வரைக்கும் எடுத்திருக்காங்க. 396 பேருக்கும் 195 எடுத்திருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இது முடி வந்து பாத்தீங்கன்னா 194ல இருந்து 190 வரைக்கும் பாத்தீங்கன்னா, நான் சொல்றேன் பாருங்க, கரெக்டா அக்யூரேட்டா சொல்றேன் பாருங்க. 200ல இருந்து 190 வரைக்கும், 200ல இருந்து 190 வரைக்கும் எவ்வளவு பேர் எடுத்திருக்காங்கன்னா 8813 பேர் எடுத்திருக்காங்க. 8813 பேர். இது போன வருஷத்தோட அதிகமான்னு கேட்டா கண்டிப்பா அதிகம். கிட்டத்தட்ட வந்து டிராஸ்டிக் நம்பர். அந்த ரிலேஷன் எல்லாமே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன், டிஃபரன்ஸ் பண்ணி சொல்றேன். கட் ஆஃப் வந்து டிராஸ்டிக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கறத நான் சொல்றேன். சீட்டு கிடைக்குமானே இப்போ டவுட்டா இருக்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. பயப்பட வேண்டாம், அதுக்கு ஒரு வழிகள் இருக்கு. 194ல இருந்து 190 வரைக்கும் எடுத்தவங்க 5951 பேர் இருக்காங்க நடுவுல. இப்போ கம்யூனிட்டி வைஸ் நம்ம வந்து போட்டி என்னன்னு பாத்திரலாம். கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தா ஜென்ரல் ரேங்க்ல கம்யூனிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா எம்பிசியில வந்து பாத்தீங்கன்னா 57,818 பேர். சரிங்களா? டோட்டலா நல்லா கேட்டுக்கோங்க, ஜென்ரல் ரேங்க்ல டோட்டலா வந்தவங்க 1,97,601 பேருக்கு ரேங்க் வந்திருக்கு. ரொம்ப அதிகம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எம்பிசில வந்து பாத்தீங்கன்னா 57,818 பேர் வந்து போட்டிக்கு இருக்காங்க. பிசிஎம்ல 9,617 பேர் போட்டிக்கு இருக்காங்க. பிசியில ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா 89,248 பேர் போட்டியில் இருக்காங்க. எஸ்சியில 27,684 வந்து போட்டியில் இருக்காங்க. எஸ்சிஏல 4,294 பேர் போட்டிகள் இருக்காங்க. போன வருஷத்தோட எல்லாமே அதிகம், டபுள் மடங்கு. எஸ்டியில 1,127 பேர் வந்து போட்டிக்கு இருக்காங்க. ஓசியில 7,813 பேர் இருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி, ஓப்பன் கேட்டகரி மொத்தத்துல 1,97,000 பேர், 601 பேர் வந்து பாத்தீங்கன்னா ரேங்க் வந்திருக்கு, ஜென்ரல் ரேங்க். ஸோ இந்த தடவை போட்டி சூடு பிடிச்சிருக்குது, பயப்பட வேண்டாம். ஸ்டில் தோ நமக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். அண்ட் அடுத்து 7.5 ரிசர்வேஷன் 31,788 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ரேங்க் லிஸ்ட் வந்திருக்கு. எம்பிசியில 12,541 பேர் போட்டியில இருக்காங்க. எஸ்சியில 6,050 பேர் போட்டியில இருக்காங்க. பிசிஎம்ல 817 பேர் போட்டியில இருக்காங்க. எஸ்சிஏல 1552 பேர் போட்டியில இருக்காங்க. பிசியில 10,150 பேர் போட்டியில இருக்காங்க. எஸ்டியில உங்க கூட 319 பேர் போட்டியில் இருக்காங்க. ஓசியில 359 பேர் ஜென்ரல் கேட்டகரியில இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த மாதிரி ஒகேஷனல் ரேங்க்னு தனியா வந்திருக்கு, ஸ்போர்ட்ஸுக்கு தனியா வந்திருக்கு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு தனியா வந்திருக்குது, டிஃபரன்ஷியல் டிசேபிள் தனியா வந்திருக்குது, அதுலயும் 7.5 ரிசர்வேஷன் தனியா வந்திருக்கு, ஒகேஷனுக்கும் தனியா 7.5 ரேங்க் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே அனலைஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் ரேங்கிங்கும் இந்த ரேங்கிங்கும் கம்பேர் பண்ணி நம்ம வந்து ரேங்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கா டிக்ரீஸ் ஆயிருக்கான்னு துல்லியமா பார்க்க போறோம். ஆனா இந்த தடவை இன்க்ரீஸ் தாங்க இருக்கு. 190 வரைக்கும் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டிராஸ்டிக் நம்பர் எந்த அளவுக்கு பாயிண்ட் டிஃபரன்ஸுங்கிறது நம்ம வந்து பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல நம்பர்ஸ்ல இருக்கா அப்படிங்கிறது நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். ஸோ இந்த ரேங்க்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்க 65 பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா போன தடவை அது கம்மி தான். ஆனா அதுக்கு மேல 190ல இருந்து 200 பேர் எடுத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்காங்க. சரிங்களா? ஸோ ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. வெப்சைட்ல போய் பாருங்க. tneaonline.orgல போய் பார்த்தீங்கன்னா சைட்ல ஒரு ஐகான் இருக்கும். அந்த ஐகான்ல போய் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி எல்லா ரேங்க்குமே உங்களால பார்க்க முடியும். ஜென்ரல் ரேங்கோட பிடிஎஃப் மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். 7.5 ரிசர்வேஷனும் நீங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? உங்களுடைய இண்டிவிஜுவல் ரேங்க் உங்களுடைய வெப்சைட்ல வரும். சரிங்களா? அண்ட் ரவுண்டு ஷெடியூல் 3 ரவுண்ட் இந்த தடவை. அந்த ரவுண்டை பத்தியும் நெக்ஸ்ட் வீடியோல பேசுவோம். இன்னைக்கு நிறைய வீடியோ காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா ஸ்டே டியூன்ல இருங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. இந்த ரேங்க் லிஸ்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.